என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு? லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன், எழுதுவியா? லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன்.
seeman தொடர்ந்து ஏதாவது ஒரு சர்ச்சையில சிக்கிக்கிட்டே இருக்காரு. சீமானுக்கு ஜாதகப்படி நேரம் சரியில்லையா?
ஒழுங்கா கஞ்சியா குடிச்சோமா வீட்டுல இருந்தமாண்டி இருந்ததே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஊர் வம்ப தூக்கி தலை மேல வச்சுக்கிறது.
சும்மா இருக்க மாட்டேங்க.
seeman ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியானது தொடங்குது. பொதுவாகவே அவருக்கு சுக்கிரன் அஸ்தமன தோஷம்னு ஒரு தோஷம் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அஸ்தமன தோஷம்னா அந்த லேடி பிரச்சனைங்கிறது வந்து அவருக்கு இருக்கும்.
என்ன விளையாடிட்டு இருக்கிறடா தேவடியா மகனே நீ என் வாழ்க்கையில?
இவங்க என்ன பண்ணணும்னா, இப்போ ஹைகோர்ட் போகிறாங்க, சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க, இது எல்லாத்தையும் தாண்டி அந்த அம்மாவை கூப்பிட்டு ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரியே உட்காந்து ஒரு 4 பேர் உட்காந்து பேசி, அந்த குருங்கிறது பணம், குருங்கிறது தங்கம், குருங்கிறது புழங்கும் பணம், ஏதாவது ஒரு பெருந்தொகையை கொடுத்து முடிச்சிடணும்.
நான் காத்துட்டு இருக்க seeman அவர்களே, நேர்ல பார்த்து என்னைய பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது அப்படின்னு கேட்கணும்னு நான் காத்துட்டு தான் இருக்கேன்.
சின்ன பிள்ளை இருக்கு, இதுக்கு மேல அடிச்சிடா.
இல்லைன்னா அது அவருக்கு தீராத தலைவலியா இருக்கும். ஏன்னா இவர் போராளி. இவரோட பர்சனல் லைஃப் நமக்கு தேவையே இல்லை. அவருடைய தளம் சரி, இவரோட தளம் சரி, அவருடைய அந்த அரசியல் அரசியல் தளம் மிக சரி.
பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் தளம் கரெக்டா,
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா.
பர்சனல் லைஃப் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு.
பர்சனல் லைஃப்ல இந்த சுக்கிரன் அஸ்தமன தோஷம் இருக்கிறதால அதை பண்ணும். இது வந்து இவங்க கோர்ட்டுக்கு போறதை விட நம்ம ஊர்ல மரத்தடி பஞ்சாயத்து பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணி அதுக்கு ஒரு பெருந்தொகை அந்த அவங்களுக்கு கொடுத்து அதை முடிச்சிடணும்.
என்னுடைய ஆட்டத்தை பாராட்டி அன்பளிப்பு அளித்த அன்பு அத்தான் பஞ்சாயத்து அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள் தெரியும். எங்க இருக்கீங்க அத்தான்?
சத்தியமா சொல்றேன்டி, நான் குடுக்கவே இல்லை, என்ன நம்பு.
எம்புட்டு புள்ள ஒரு பலூன் கேட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கில்ல.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்க ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா?
ஓஹோ, அந்த ஆட்டோக்காரிக்கு காசு கொடுக்கதான் பாரதி பையன் காதுக்குள்ள கசுக்கு சுத்தியோ. சரி, உனக்கு இருக்கு.
அவங்களுடைய பர்சனல் லைஃபுக்குன்றது, இவங்களோட பர்சனல் லைஃபை பேசுறது, இதெல்லாம் இதுக்கு தீர்வே அல்ல. அது சுக்கிரன் அஸ்தமன தோஷம். அதே சுக்கிரன் குருவோட நட்சத்திர சாரத்துல போறாரு. குருவானப்பட்டவர் புழங்கும் பணம், அவங்களுக்கு ஒரு பெருந்தொகை கொடுத்து இது முடிக்காத வரை இவருக்கு எப்பெல்லாம் சுக்கிரன் வந்து வக்ரமாகிறாரோ அப்பெல்லாம் இந்த பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு தலைவலியை தான் உருவாக்கும்.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி, வா வா வா.
அது வந்து இவர் அரசியல் தளத்தில், அதுவும் இப்போ வந்து அஷ்டமத்து சனி தொடங்குது. 2028 28 வரலைக்கும் இவருக்கு ஒரு மிகப்பெரிய வலி இருக்கும். இது வந்து அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வழியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு நிரந்தர தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணால், இதை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஏதாவது ஒரு பணத்தை கொடுத்து முடிச்சிடணும். அதை விட்டுட்டு கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு அது தீர்வே பண்ணாலும் திருப்பி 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 அது முளைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து முடிவில்லாமல் தான் போகும்.
5 நிமிஷம் சந்தோஷத்துக்கு ஆசைப்பட்டு நாட்டாமையா இருந்த நாடு. ஏய் ஐயா, ஏய் சாமி.
ஒருவேளை இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தாலும் கூட இதே மாதிரியான பிரச்சனை தொடர ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவருக்கு தொடர்றதுக்கு வாய்ப்புலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இதுவே முடிவு வராது.
ஏன்னா
இது வந்து இவர் ஒரு பணம்னு கொடுத்து முடிக்காத வரை இது வராதுங்க.
போது, நிறுத்துங்க நிறுத்துங்க.
2028 2029 வரைக்குமே சீமானுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குன்னு வேற சொல்றீங்களா?
ஆமா, ஏன்னா அஷ்டமத்து சனிங்க. அதுக்கடுத்து 2029 அவருக்கு யோக சனி காலம் தொடங்க போகுது. யோக சனி காலம் தொடங்கினாலும் அவர் ராகுங்கிறது அவருக்கு நல்லா இருக்கு. ராகுங்கிறது நல்லா இருக்கிறதால தான் வேற்று தேசம், வேற்று தேசங்கிறது எது? இலங்கை தமிழர்களை பற்றிலாம் பேசி இலங்கை தமிழர்களை விடுதலை அடை செய்கிறேன்னு சொல்ற பிரபாகரன் ஐயாவை தலைவராக ஏற்றுக்கிட்டு வந்த போராளி இவர், சிம்மராசிக்காரர்.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
ஆனா அடுத்து 2028 அஷ்டமத சனி காலம் வரலுக்கு இது திருப்பி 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 இதுவோ மதுவோ மற்றது வந்துகிட்டே இருக்கும். அவங்கள பொறுத்தவரை 2029 35 ஆனாலும் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு காம்ப்ரமைஸ் பேசி ஏதாவது ஒரு பெருந்தொகையை கொடுத்து அவங்களை ஆஃப் செய்யாத வரை இந்த பிரச்சனை தொடர்தான். சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனாலும் இதனால ஒரு வம்பு வந்துக்கிட்டு தான் இருக்கும், அது விடாது.
இதனால நான் அசிங்கப்பட்டுருவேன் நினைக்கிறீங்களா, இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா?
எப்படா இப்படி வெக்கம் இல்லாம பேசுற நீ?
வர்றேன்னு சொன்னேன், நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வருவேன். நாளைக்கே வந்தாலும் வர முடியாது, என்ன பண்ணுவேன் நீ?
டேய், நாங்க இந்த வாரம் உன் வீட்டை தேடி வந்து உன்னை மிதி மிதி நாங்க மிதிப்போமா இல்லையா நீ பாரு. ஏன்னா நீ ரொம்ப லிமிட் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிற. என்ன விளையாடிட்டு இருக்கிறடா தேவையா மகனே நீ என் வாழ்க்கையில?
ரெண்டாவது, அரசியல் தளத்திலுமே இவருக்கு 2028 வரலையும் சரியில்லை. 2029க்கு 29 இவருக்கு யோக சனி காலம் தொடங்குது. அந்த யோக சனி காலத்தில் முதல் முறையாக அண்ணாதுரை ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல எம்பி ஆனார். அப்புறம் தான் இங்கே வந்து எம்எல்ஏ சிஎம்லாம்.
அப்ப சீமானும் எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது ஆமா, எம்பியாக போகணும்.
ஓ,
உன் சௌரியம் சொல்லுவா. வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா உன் சௌரியம் பேசுவோம், நாங்கள் படித்து உழைப்போமா?
கேட்குறேன்.
ஓ, 2029க்கு அப்புறம்
29ல அவர் என்ன பண்ணா, தமிழக அரசியல்ல இருந்தாலும் இவருடைய அந்த கொள்கை முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் இறங்கி வந்து சின்ன சின்ன உதிரி கட்சிகள்லாம் சேர்த்துக்கிட்டாது இவர் தனிச்சு ஒரு தொகுதியில நின்று ஒரு எம்பி தொகுதியில வென்று பார்லிமெண்ட்ல போய் ஜெயலலிதா மேடம் உட்கார்ந்த மாதிரி, அண்ணாதுரையை உட்கார்ந்த மாதிரி இவர் போய் உட்கார்ந்து அப்புறம் திருப்பி வந்தாதான் அவருடைய தமிழக அரசியல் தளம் நல்லா இருக்கும்.
ஆரி மூஞ்சில துப்பத்துள்ள கூண்டு வேகமா போ.
நம்ம அங்க போயிடலாம்,
ஒருவேளை seeman பற்றி நாம் தமிழர் பற்றி இங்க ஒரு பொதுவான ஒரு ஒரு சில குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்களே, seeman பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்றாங்களே.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி seeman பார்லிமெண்ட்டுக்கு போக போறாருன்னா 2029 2030க்கு அப்புறம் seeman பிஜேபியோட கூட்டணி அமைக்க போறாரா?
இல்ல, பிஜேபியோட கூட்டணி அப்படிலாம் இல்லைங்க. அவர் போராளி, அவர் அரசியல்வாதி இல்ல.
எங்கடா இருந்த?
கூடயே தான் இருந்தேன்.
சீமானோட சொந்த வாழ்க்கையில ஒரு நடிகையினால பிரச்சனை இருக்கு, நீங்க கூப்பிட்டு வச்சு பேசி சமரசம் பேசணும்னு சொல்றீங்க. ஆனா 2029க்கு அப்புறம் சீமானுடைய அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ச்சியா நிறைய பேர் கட்சி விட்டு வெளியில போய்கிட்டே இருக்கிறாங்களே, இது நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கு மிகப்பெரிய சரிவு, இழப்பு தானே?
கண்டிப்பா. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவது, அஷ்டமத்து சனியில வந்து நிறைய சர்ச்சை இருக்கும். அந்த சர்ச்சையின் மூலியமாக நிறைய பேர் போவாங்க. ஆனா எந்த அளவுக்கு உள்ள வெளியில போறாங்களோ அதே அளவுக்கு அடுத்த யோகசனி காலம் வரும்போது நிறைய உள்ள வந்துருவாங்க. அதை பத்திலாம் அவர் பயப்பட தேவையில்ல.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றாங்க.
ஆனா நாம் தமிழர் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒட்டுமொத்தமா கட்சி விட்டு வெளியில போயிட்டாங்கன்னா தனியாள அவர் எவ்வளவுதான் போராட
இல்லைங்க. நீங்க ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் புதிய ஆட்கள் உள்ள வந்துருவாங்க.
எப்படி வருவாங்கன்னு சொல்ல வரீங்க?
இல்ல, ஏன்னா அவருக்கு வந்து அந்த அரசியல் தளம் சரிங்க, அந்த அரசியல் தளம் சரி. இன்னொன்று வந்து இந்த அஷ்டமத்து சனிலாம் நிறைய விஷயங்கள் அவருக்கு கற்றுக் கொடுக்கும்.
பாத்துங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
தமிழ்நாட்டுல புதிய தலைமுறை வாக்காளர்கள் அப்படின்னா இளைஞர்களுடைய வாக்காளர்கள் தான். அவங்க தான் விஜய்க்கு ஆதரவா மாறிடுவாங்க. அப்புறம் எப்படி சீமானுக்கு ஆதரவா மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க, விஜய்க்கு ஆதரவு எல்லாம் இருந்தாலும் இந்த போராளி குணமுள்ள இவருடைய அரசியல் தளத்தை புரிந்து கொண்ட, புரியுதுங்களா, அவர்கள் புதிய ஆட்கள் உள்ள வருவாங்க.
போராட்டம் கோணம்,
போராட்ட கோணம் உண்ட போராளி இது கொண்ட
அப்படிப்பட்ட இளைஞர்கள் விஜய் ஆதரிக்க மாட்டாங்க, சீமானை தான் ஓ,
ஆமா, சீமானை தான் ஆதரிப்பாங்க. seeman நல்லா புரிஞ்சுக்கோங்க, விஜய் அரசியல்வாதி, போராளி.
seeman
அவர் யார் நினைச்சிருக்க நீ? கிரிகால சோனா அவன் கிறுக்கு பிடிச்சி கியூல நின்னுட்டு இருக்கான்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.